ராகு கேது அப்படின்னு சொல்றது நமக்கு இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் ராகு கேதுன்னா ஒரு கிரகம்னு நினச்சிட்டு இருப்போம், அவ்வளோதான். ஆனால் விஷயம் அது கிடையாது. ராகு கேது ரெண்டுமே ஒரே ஒரு ஆள், ஒரு அசுரன். அதாவது பாற்கடலை கடைஞ்சு முதல்ல அமிர்தத்தை எடுக்கிறாங்க. அமிர்தத்தை எடுத்துட்டு தேவர்கள்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு அசுரன் மட்டும் தேவர் மாதிரி அவனுடைய உடம்பை மாத்திக்கிட்டு அந்த தேவர்கள் கூட உக்காந்து அந்த அமிர்தத்தை சாப்பிட ஆரம்பிக்கிறான். கரெக்டாக அவன் எங்கே போய் உட்கார்றான் அப்படின்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் போய் உக்காந்துடுறான். பந்தியில் உக்காந்து சாப்பிட்றாரு. அதாவது மோகினி அவதாரத்துல பெருமாள் வந்து எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் அமிர்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து அதை எடுத்து குடிச்சிடுறான் கொஞ்சம். கரெக்டாக அதை குடிக்கும்போது தான் சந்திரனும் சூரியனும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, உஷாராவி இவன் வந்து நம்மால் கிடையாது, இவன் வேற ஒருத்தன், சும்மா வந்து தேவருமாய் ஒரு உடை அணிஞ்சிட்டு ஆக்ட் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மோகினி அவதாரத்துல இருக்கிற பெருமாள் கிட்ட சொல்லிடுவாங்க. ஸோ பெருமாள் வந்து உடனே உஷாராவி தன்னுடைய சக்கராயுதத்தால வந்து அவன் கழுத்தை வெட்டிடுவான். அந்த அசுரனுடைய கழு கழுத்தை வெட்டினா என்ன ஆகும்? அவன் உயிர் போகணும். உயிர் போச்சா அப்படின்னா போகலை. ஏன் உயிர் போகலை அப்படின்னா, அவன் தான் கொஞ்சம் அமிர்தத்தை சாப்பிட்டுட்டான். ஸோ அதனால அவனுக்கு சாகாவரம் பெற்றுட்டான். ஸோ இந்த சாகாவரம் இருக்கிறதுனால தான் அவன் வந்து அவனுடைய தலைப்பகுதி வந்து ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் மாறுது. அவனுக்கு அழிவே கிடையாது.